வணக்கம் நண்பர்களே. போரின் மற்றும் ஞானத்தின் தெய்வமாக உள்ள முருகன் தமிழர்களின் தெய்வம் என அழைக்கப்படுகிறார். அவரை தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூரிலும் பெருமையாக வணங்குகிறார்கள். முருகனின் ஆறு முகங்கள் தெளிவு, துணிச்சல் மற்றும் தெய்வீக பார்வையை குறிக்கின்றன. மயில் வாகனம் அது அகந்தையை வெல்லும் வெற்றியாய் குறிக்கிறது. முருகன் எங்களுக்கு தாழ்மையுடன் வாழ நினைவூட்டுகிறார். முருகன் கோயில்களில் பழனி மிகவும் பிரசித்தமானது. இங்கே முருகன் தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படுகிறார். அவர் தனது செல்வத்தை விட்டுவிட்டு மிகவும் எளிமையுடன் வாழ்ந்தார். எவ்வளவு புகழ்பெற்றது இல்லையா? முருகனுடைய திருவிழாக்கள் பற்றி சொல்ல வேண்டுமென்றால் தைப்பூசம் திருவிழாக்களில் பக்தர்கள் காவடி ஏந்தி அவருக்காக நன்றி சொல்லுவார்கள். மிகவும் வண்ணமயமான திருவிழாவாகும். ஸ்கந்த புராணத்தில் வரும் முருகனின் கதைகள் போர் தலைவராக இருந்து வேல் மூலம் துஷ்ட சக்திகளை அழித்தார். வேல் என்பது அறிவின் மற்றும் பாதுகாப்பின் மிகச்சிறந்த ஆயுதமாகும். ஆகையால் முருகன் ஒரு போர் வீரராக மட்டுமல்லாமல் அவர் ஞானம், தாழ்மை மற்றும் அகந்தையை வெல்லும் வெற்றியின் அடையாளமாகவும் இருக்கிறார். அடுத்த முறை முருகன் பற்றி சிந்திக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் வேல் போன்ற தெளிவு வரும். ஓம் சரவணபவ.